குருப்பியோ நமக. இந்த நட்சத்திரங்கள் வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பூசம். பூசம் நட்சத்திரத்துக்கு பொருந்தும் நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வைநாசிகம் பரணி எண்பத்தி எட்டாவது பாதம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரத்துக்கு பரணி நாலாம் பாதம் வைநாசிகம் பூசம் ஒன்றுக்கு, பூசம் ரெண்டாம் பாதத்துக்கு கிருத்திகை ஒன்று, பூசம் மூணாம் பாதத்துக்கு கிருத்திகை ரெண்டு, பூசம் நாலாம் பாதத்துக்கு கிருத்திகை மூணு. இது ஒரே ராசியில் உள்ள நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துக்கு ஆறு எட்டும் ஒன்றா தான் வரும். ஆறாவது ராசி அப்படின்னு பார்த்தா தனுசு, எட்டாவது ராசி கும்பம். அஷ்டாங்க சஷ்டாங்க தோஷம் உள்ள ராசிகள்னு சொல்லுவோம். பொருந்தும் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தா புனர்பூசம் புனர்வசு ஒன்று ரெண்டு மூணு, திருவாதிரை, மிருகசீரிடம், ரோகிணி, கிருத்திகை, அஸ்வினி, ரேவதி, பூரட்டாதி, திருவோணம், உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, கேட்டை, விசாகம், சுவாதி, ஹஸ்தம், செகண்ட் ஆப்ஷனாக மகம். இது நட்சத்திர பொருத்தங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு மேட்ரிமோனி சர்வீஸ்க்கு கொடுக்கறதுக்கு மட்டும்தான் நீங்கள் இது யூஸ் பண்ணணும். ஜாதகங்கள் வாங்கிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஜோதிடரை பார்த்து நீங்கள் பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணணும். ஏன்னா இதில் மற்ற கூறுகள்லாம் இருக்குது. இது ஜஸ்ட்டு ஒரு ஃபில்ட்ரேஷன், அவ்வளோதான். வாழ்க வளமுடன். கிருத்திகா.